இன்றைக்கி நிறைய பேர் நான் வந்து படிக்கிறேன், படிப்பதற்கு நிறைய தடங்கள் ஏற்படுறது. ஒன்று பணம் இல்லாமல் போகிறது, இல்லை வீட்டில் சூழ்நிலைகள் சரியில்லாமல் இருக்கிறது, அதே மாதிரி வேலைக்கு போனால் வேலை கிடைக்காம தடங்கள் ஏற்படுறது, திருமண தடங்கள், குழந்தைக்கு தடங்கல்கள், இது மாதிரி ஒரு வீடு வாங்கினா வாங்க முடியாது, இது மாதிரி நிறைய தடைகள் ஏற்படுறது எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கா இல்லையா? இவெல்லாம் வந்து வாழ்க்கையை வந்து ஒரு மெட்டீரியலைஸ்டாக வாழ்ந்துன்னு இருக்கா. இவ வந்து ஏதோ பணம் வந்துருதுன்னா பேங்க்கில் லோனை கொடுத்துட்டா வீடை கட்டிடலாம் அப்படின்னு மாதிரி நினச்சிட்டு இருக்கா. பணம் வந்துருத்துனா வீடு கட்டிடலாம்னு நினச்சிட்டு இருக்கா. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு சக்தி ஒன்று இருக்குது. என்னன்னு சொன்னால், நாம் நம்மளுடைய கடன்கள், பஞ்சமகா கடன்கள்னு இருக்குது. 5 மகா கடன்கள். பிறக்கும் போதே 5 கடனோடு பிறக்கிறோம். அதை வந்து ஒன்று தேவகடன், இன்னொன்று வந்து ரிஷி கடன், இன்னொன்று பிதுர்கடன், இன்னொன்று வந்து மனுஷ கடன், இன்னொன்று பூத கடன்னு 5 கடன். அதை தான் நான் 5 யஜ்யங்கள்னு சொல்லுவாள். தேவ யஜ்யம், ரிஷி யஜ்யம், பிதுர் யஜ்யம், மனுஷ யஜ்யம், பூத யஜ்யம்னு சொல்லுவாள். புரியுதா உங்களுக்கு? இந்த தேவர்கள் தேவ யஜ்யம்னு சொன்னால் நம்மளுடைய தெய்வங்களுக்கு செய்யக்கூடிய கடன்களை, கடமைகளை, நம்மளுடைய நன்றி கடனை நம்ம கரெக்டாக செய்யணும். அது ஒரு நம்பர் 1. நம்பர் 2, நம்மளுடைய ரிஷிகள் மூலமாக தான் நம்ம இன்றைக்கி வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மளுடைய வாழ்க்கை முறைகள் முழுக்க அனைத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்து நம்ம வழிநடத்தலாம் ரிஷிகள் தான். இந்த சாஸ்திரங்கள்லேருந்து புராணங்கள்லேருந்து எல்லாத்தையும் ரிஷிகளில் தான் நம்ம கொடுத்துருக்கா. அப்போ அந்த ரிஷிகளுக்கு நம்ம கடன்பட்டவர். அப்போ ரிஷிகளுக்குரிய கடன்களை நம்ம செய்யணும். இதுக்கு ரிஷி கடன்னு பேர். அடுத்து முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய கடன், இது பிதுர்கடன். அடுத்தாப்புல வந்து மனுஷ கடன். மனுஷாளுக்கு அதிதி போஜனம்னு சொல்லுவாள். இப்போ துவாதசி அன்னைக்கு அதிதி போஜனம் பண்ணலாம். சிவராத்திரி விரதம் இருந்தால் மறுநாள் காலையில் ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுக்கலாம் அமாவாசை அன்னைக்கு. இது அதிதி போஜனம். இப்போ அடியன் கூட ஒவ்வொரு அமாவாசைக்கு அன்னதானம் 19 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். அதிதி போஜனம் கொடுக்கணும், மனுஷாளுக்கு உதவி பண்ணணும். அதே மாதிரி பூதகடன், சின்ன சின்ன எறும்புகள், புழு பூச்சிகள்லாம் இருக்கு இல்லையா, இவ்வாறு இதுக்கெல்லாம் நம்ம சாப்பாடு போடணும். பறவைகள் இது எல்லாத்துக்கும் போடணும். இது வந்து பூதகடனில் வரும். அதனால தான் சாப்பிடும்போது கூட இலையை வலித்து நக்கியெல்லாம் சாப்பிடக்கூடாது. அது கொஞ்சம் மிச்சம் இருக்கணும். என்ன சில பேர் பார்த்தோன்னா இலையெல்லாம் வலித்து விரலெல்லாம் நக்கி சூப்பி சூப்பி சாப்பிடக்கூடாது, சாப்பிடவே கூடாது. அதில் மிச்சம் இருக்கணும். அது போய் அந்த எச்சலையை போடும்போது அதை சில பறவை இதெல்லாம் சாப்பிட்டு அதனால் அதுகள் வந்து உயிர் வாழும். அப்போ இது வந்து பூத ஐக்கியத்தில் போகும். இந்த மாதிரி கடமைகளெல்லாம் 5 மகா கடன்களை யார் ஒழுங்காக பண்ணலையோ அவளுக்கு தடங்கல்கள் ஏற்படும் வாழ்க்கையில். அதுதான் தடங்களுக்கு காரணமே தவிர எனக்கு அவன் பண்ணலை இவன் பண்ணலைன்னு ஒவ்வொருத்தரையும் குறை சொல்லிட்டு இருக்கக்கூடாது. நாம் நம்முடைய இந்த 5 மகா கடன்களை யார் நிறைவேற்றுறாலோ அவர்களுக்கு தடைகளெல்லாம் வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றி கிடைக்கும்.